Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் எழுபது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. கர்த்தர் எலியாவை எவ்வாறு பரலோகத்திற்கு எடுத்துக்கொண்டார்? சுழல் காற்றிலே. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. கர்த்தர் எலியாவை எடுத்துக்கொள்ளப் போகிறபோது எலியாவோடு போனது யார்? எலிசா. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. எலியா எலிசாவோடே கூட எங்கிருந்து புறப்பட்டு போனான்? கில்காலில் இருந்து. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. நீ இங்கே இரு யார் யாரிடம் கூறியது? எலியா எலிசாவிடம். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. கில்காலிலிருந்து எலியா எங்கே போனான்? பெத்தேலுக்கு போனான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் யார் யாரிடம் கூறியது? எலியா எலிசாவிடம். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. கர்த்தரின் ஜீவனையும் எலியாவின் ஜீவனையும் கொண்டு எலிசா சொன்னது என்ன? நான் உம்மை விடுகிறதில்லை என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. எலியாவும் எலிசாவும் பெத்தேலுக்கு போனார்கள். சரியா தவறா என கூறுக.
சரி, இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. எலிசாவின் எஜமான் யார்? எலியா. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பத்து. இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாயிருக்கிற உன் எஜமானை உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா? யார் யாரிடம் கூறியது? பெத்தேல் மற்றும் எரிகோவிலுள்ள தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடம். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் மூன்று மற்றும் ஐந்து வசனங்கள். கேள்வி எண் பதினொன்று. பெத்தேல் மற்றும் எரிகோவில் உள்ள தீர்க்கதரிசிகளின் புத்திரரிடம் எலிசா கூறிய பதில் என்ன? எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்று கூறினான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் மூன்று மற்றும் ஐந்து வசனங்கள். கேள்வி எண் பனிரெண்டு. எலியா பெத்தேலிலிருந்து எங்கே போனான்? எரிகோவுக்கு போனான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. எலியா மாத்திரம் எரிகோவுக்கு வந்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. எலியாவும் எலிசாவும் வந்தனர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. எரிகோவிலிருந்து எலியாவும் எலிசாவும் எங்கே வந்தனர்? யோர்தானுக்கு வந்தனர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. எலியாவும் எலிசாவும் யோர்தான் டேஸிலே நின்றார்கள். கரையிலே நின்றார்கள். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் எத்தனை பேர் தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றனர்? ஐம்பது பேர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. எலியா எதை வைத்து தண்ணீரை அடித்தான்? தன் சால்வையை வைத்து. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. எலியா தன் சால்வையை எடுத்து டேஸ் தண்ணீரை அடித்தான்.
எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. இரு பக்கமாக பிரிந்தது எது? யோர்தானின் தண்ணீர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. எலியாவும் எலிசாவும் எதின் வழியாய் யோர்தானின் அக்கரைக்கு போனார்கள்? உலர்ந்த தரை வழியாய். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன? கேள். யார் யாரிடம் கேட்டது? எலியா எலிசாவிடம். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. எலிசா எலியாவிடம் வேண்டியது என்ன? எலியாவினுடைய ஆவியின் வரம் இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டினான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. டேஸ் காரியத்தை கேட்டாய் என்று எலியா எலிசாவிடம் கூறினான். அரிதான காரியத்தை கேட்டாய் என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எலியாவின் வரம் எலிசாவுக்கு இரட்டிப்பாய் கிடைக்க எலிசா செய்தது என்ன? எலியா எடுத்துக்கொள்ளப்படுவதை எலிசா கண்டான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எலியாவையும் எலிசாவையும் பிரித்தது எது? அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் டேஸ் வந்து எலியாவையும் எலிசாவையும் பிரித்தது.
அவர்கள் நடுவாக வந்து. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. டேஸ் சுழல் காற்றிலே டேஸுக்கு ஏறி போனான். எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. எலியா பரலோகத்திற்கு ஏறி போகிறதை எலிசா கண்டு என் டேஸ் என் டேஸ் என்று புலம்பினான். என் தகப்பனே, என் தகப்பனே என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எலியா இஸ்ரவேலுக்கு டேஸும் டேஸுமாயிருந்தான். ரதமும் குதிரை வீரருமாயிருந்தான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பது. தன் வஸ்திரத்தை இரண்டு துண்டாக கிழித்தது யார்? எலிசா. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. எலிசா எதை எடுத்துக்கொண்டு யோர்தானின் கரைக்கு திரும்பி போனான்? எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. எலிசா எதால் யோர்தானின் தண்ணீரை அடித்தான்? எலியாவின் சால்வையால். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. எலிசா என்ன சொல்லி யோர்தானின் தண்ணீரை அடித்தான்? எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. தண்ணீரை அடித்தவுடனே அது டேஸ் பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். இரு பக்கமாக பிரிந்ததினால். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறதையும் எலிசாவின் செயல்களையும் தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எங்கே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள்? எரிகோவில். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. எலிசாவுக்கு எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கியது யார்?
எரிகோவில் பார்த்து கொண்டு நின்ற ஐம்பது தீர்க்கதரிசிகளின் புத்திரர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் என்ன சொல்லி எலிசாவை வணங்கினர்? எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் இறங்கியிருக்கிறது என்று சொல்லி. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. உமது அடியாரோடே டேஸ் இருக்கிறார்கள் என்று தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடம் கூறினர். ஐம்பது பலவான்கள் இருக்கிறார்கள் என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. ஐம்பது பலவான்கள் உம்முடைய டேஸ் தேடும்படி டேஸ் கொடும் என்று தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடம் கேட்டனர். எஜமானை தேடும்படி உத்தரவு கொடும் என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. எலியாவை யார் எடுத்ததாக தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடம் கூறினர்? கர்த்தருடைய ஆவியானவர் எடுத்ததாக. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. கர்த்தருடைய ஆவியானவர் எலியாவை எடுத்து எங்கே வைத்திருப்பார் என்று தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடம் கூறினர். பர்வதங்களில் ஒன்றின் மேலாகிலும் பள்ளத்தாக்குகளில் ஒன்றிலாகிலும். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. அவர்களை அனுப்ப வேண்டாம் யார் யாரிடம் கூறியது? எலியா தீர்க்கதரிசிகளின் புத்திரரிடம். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. அவர்களை அனுப்ப வேண்டாம். இதில் அவர்கள் என்பது யாரை குறிக்கிறது? ஐம்பது பலவான்களை. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. எலிசா டேஸ் போகும் மட்டும் தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை டேஸ் கொண்டிருந்தனர். சலித்து போகும் மட்டும் அலட்டி கொண்டிருந்தனர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. எலியாவை தேட ஐம்பது பலவான்களை எலிசா மகிழ்ச்சியுடன் அனுப்பினான். சரியா தவறா என கூறுக. தவறு. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை அலட்டி கொண்டிருந்தபடியினால் அனுப்பினான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. எலியாவை தேட எத்தனை பேர் சென்றனர்? ஐம்பது பேர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. ஐம்பது பலவான்கள் எலியாவை எத்தனை நாளாக தேடினர்?
மூன்று நாளாக. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. ஐம்பது பலவான்கள் எலியாவை தேடி காணாமல் எலிசாவிடம் வந்தபோது அவன் எங்கே இருந்தான்? எரிகோவில். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. டேஸ் நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்று எலியா ஐம்பது பலவான்களிடம் கூறினான். போக வேண்டாம் என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. எந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லதாயிருந்தது? எரிகோ பட்டணம். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. எது கெட்டது என்று எரிகோ பட்டணத்தார் எலிசாவிடம் கூறினர்? எரிகோவின் தண்ணீர். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. எரிகோ பட்டணத்தின் நிலம் எப்படிப்பட்டதாயிருந்தது? பாழ் நிலமாயிருந்தது. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. ஒரு டேஸ் எடுத்து அதிலே டேஸ் போட்டுக்கொண்டு வாருங்கள் என்று எலிசா எரிகோ பட்டணத்து மனுஷரிடம் கூறினான். புது தோண்டியை எடுத்து உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. எலிசா உப்பை எதிலே போட்டான்? எரிகோ பட்டணத்து நீரூற்றில். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. எலிசா செய்த முதல் அற்புதம் எது? எரிகோ பட்டணத்து தண்ணீரை ஆரோக்கியமாக்கினான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. இனி இதனால் டேஸ் வராது டேஸ் இராது என்று கர்த்தர் சொல்வதாக எலிசா எரிகோ மனுஷரிடம் கூறினான். சாவும் வராது நிலப்பாழும் இராது என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. எதினால் சாவும் வராது நிலப்பாழும் இராது என்று எலிசா கூறினான்? எரிகோவின் தண்ணீரினால். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. எலிசா எரிகோவிலிருந்து எங்கே போனான்?
பெத்தேலுக்கு. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. எலிசாவை நிந்தித்தவர்கள் யார்? பிள்ளைகள். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபது. பிள்ளைகள் எலிசாவை என்ன சொல்லி நிந்தித்தனர்? மொட்டைத்தலையா ஏறிப்போ, மொட்டைத்தலையா ஏறிப்போ என்று. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. எலிசா டேஸ் நடந்து போகையில் பிள்ளைகள் டேஸிலிருந்து வந்து அவனை நிந்தித்தனர். வழி நடந்து போகையில் பட்டணத்திலிருந்து வந்து. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. பிள்ளைகள் எலிசாவை நிந்தித்த இடம் எது? பெத்தேல். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. எலிசா டேஸிலே பிள்ளைகளை சபித்தான். கர்த்தரின் நாமத்திலே. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. எத்தனை கரடிகள் பிள்ளைகளை பீறி போட்டது? இரண்டு கரடிகள். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. இரண்டு கரடிகள் எத்தனை பிள்ளைகளை பீறி போட்டது? நாற்பத்தி இரண்டு பிள்ளைகளை. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஆறு. எப்போது கரடிகள் பிள்ளைகளை பீறி போட்டது? எலிசா கர்த்தரின் நாமத்திலே பிள்ளைகளை சபித்தவுடன். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஏழு. எலிசா டேஸ் விட்டு டேஸ் பர்வதத்திற்கு போனான். பெத்தேலை விட்டு கர்மேல் பர்வதத்திற்கு போனான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி எட்டு. எலிசா கர்மேல் பர்வதத்திலிருந்து எங்கே திரும்பி போனான்? சமாரியாவுக்கு. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்பது. எரிகோவின் தண்ணீர் டேஸ் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று.
இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் எழுபது. யார் சொன்ன வார்த்தையின்படியே எரிகோவின் தண்ணீர் ஆரோக்கியமாயிற்று? கர்த்தர் எலிசாவின் மூலம் சொன்ன வார்த்தையின்படி. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.